Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் 13/2/2024 13/3/2024 வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்ப ராசியிலே, மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் 13ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தலையானா செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாசத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது 9/3 அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது 8/3/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் 2ஆம் தேதி அன்னைக்கு 2/3/2024 அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாசத்துல அமையிறது. இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே, 13ஆம் தேதி சாயந்தரம் மாதம் பிறகிறது. சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அதை சொல்லிட்டு 16ஆம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய 7ஆம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய 7ஆம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாசத்துல வரக்கூடிய. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால் இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, 24ஆம் தேதி 24/2/2024 அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவான், சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் 180 பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வரும். மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம், ஒரு ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து 24/2/2024 அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா 5/3/2024, அதாவது மார்ச் மாதம் 5ஆம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால 9:42 11:12 வரலாம் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி 36 நிமிஷத்தில், அதாவது 9:42லேருந்து 11:12 வரலும் இருக்கக்கூடிய கடைசி 36 நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறேன். விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து 7/3/2024 அன்னைக்கு வருது. அதற்கு பிறகு 10ஆம் தேதி அன்னைக்கு 10/3/2024 அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள் திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலைன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வலியுறுத்தி இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படும் நீங்கள் எனக்கு ஃபோன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா. கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. இதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதில் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 7, 8 அதிபதிகளும் சேர்ந்து இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலே உட்கார்ந்துருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் இடத்துலையும் செவ்வாய் பகவான் இருக்கார். இதனால் சூட்டின் வழியாக பிரச்சனைகள் வரும். எலும்புகளில் பிரச்சனைகள், ஏன்னா ராசியிலேயே வந்து சனி பகவான் இருக்கிறது, சூரியன் சனி சேர்ந்து இருக்கிறது அந்த அளவு சரி கிடையாது. அதனால் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் சேர்ந்திருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதம், அதாவது சோபகிருத்து வருஷம் மாசி மாதம்னு சொல்லக்கூடிய 13/2/2024 13/3/2024 வரை உண்டான நாட்களுக்கு சோபகிருத்து வருஷம் மாசி மாதம்ன்றது மாசி இந்த மாதத்தினுடைய பலன்களை பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய சுவர். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு அதிபதியானவர். இதன் மூலியமாக ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால மிகப்பெரிய சுவர் யோகர். அவர் 12ஆம் இடத்தில் மறைவதும் பெரிய ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். அதாவது ஊரை விட்டு வெளியில் போகிறது, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வரக்கூடிய, வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் மிகவும் கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குரு பகவான் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறதும், 3ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போகணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால 9, 10 அதிபதிகள் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பொது காரியங்கள், தர்ம காரியங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. பொது காரியங்களுக்கும் நல்ல சுப காரியங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் 3 கிரகங்கள் இருக்குது. இந்த 3 கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா, இந்த 3 கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு முக்கூட்டு கிரகங்கள் இருக்குது. இவா 7, 8 கிரக ஸ்தானத்திற்கு அதிபதி. இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதாவது சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சிறு பிரச்சனைகள் இந்த அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த அக்கௌண்ட்ஸு, காமர்ஸ் இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கிறவங்க, இந்த மேனேஜ்மெண்ட், அதாவது ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ஹெச்ஆர்னு சொல்லக்கூடியவர்கள், அதை தவிர வந்து இந்த இது ஆயில் அண்டு கேஸ் ரிஃபைனரிஸில் இருக்கிறவங்க, அதை தவிர ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, காரு, மோட்டார் வாகனம் இந்த மாதிரியான விஷயங்களில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, இவர்கள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். தொழிலில் அதிக முதலீடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதாவது கோதுமை தானம், கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வாங்கி கோவிலில் கொடுத்து தானமாக கொடுக்க சொல்லக்கூடியது. அதை தவிர பார்த்தேனால் சூரிய பகவானுக்கு உண்டான ஆலமரம் இல்லைன்னா அரச மரத்தினுடைய சிறு சிறு மரங்கள் கொண்டு போய் கொடுக்கறது. அதை தவிர கோதுமை தானம் கொடுக்கறது, செம்பருத்தி இலை, செம்பருத்தி செடி கொடுக்கறது. அதை தவிர வந்து இந்த எருக்க இலை, எருக்கம் பூ இந்த மாலை கட்டி பிள்ளையாருக்கு போடுறது. ஏன்னா எருக்க இலை வந்து எருக்க மரம், எருக்க செடி கொண்டு போய் தானமாக கொடுத்துட்டு வர்றது பெரிய விசேஷம். எருக்க இலை, எருக்கம் பூ வந்து பிள்ளையார் கோவிலில் போட்டு வர்றது சூரியனுக்கு உண்டான ஒரு பெரிய பரிகாரமாக கருதப்படுகிறது. அதை வந்து நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இந்த மாதம் காத்துன்ருக்கு. இந்த மாதம் வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இருந்தாலும் சந்திராஷ்டம நாட்களில் முயற்சிகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது அப்படின்னா 26/2/2024 28/2/2024 இந்த 3 நாட்கள் இருக்குது. 26, 27, 28 இந்த 3 நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த இந்த கீரை கட்டு ஏதாவது, அதாவது அகத்திக்கீரை கட்டு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தை தவிர மிச்ச எல்லா விஷயங்களும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, தொழிலில் நல்ல ஏற்றம் இருக்கும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம், திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எல்லா விதமான யோகங்களும் இருக்கும். பட் உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கும். ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.